அதான் வந்து சின்ன பிரச்சனை வந்தது. இவனுக்கு சிங்களம் தெரியாது, இவனுக்கு நான் வந்து விளங்கப்படுத்துறேன்னு கேட்குறாரு. எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரப்பர். நான் அந்த டைம் ட்ரெயினில் தான் வருவேன். ஸோ அதனால வச்சிருக்கேன் அந்த தகவல். இந்த ட்ரெயினுக்கு மேல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டி உயரம், அப்படியே வந்து கீழ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பள்ளத்தாக்கு. வணக்கம், நான் உங்கள் Shenthuran. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் Colombo ல இருக்கிற புகையிரத நிலையத்துக்கு முன்பாக நிற்கிறேன். அதாவது Colombo கோட்டைக்கு முன்னால் நிற்கிறேன். ஸோ இந்த Colombo கோட்டையை பார்ப்போம். அதோட இதை சம்மந்தப்பட்ட ஒரு சில தகவல்களையும் நாங்கள் வந்து பார்ப்போம். அதோட இன்றைக்கு நாங்கள் எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாவது நாள், அதாவது வந்து மூன்றாவது நாள் Colombo லேருந்து அவிசாவளைக்கு போக போகிறோம். ஸோ அந்த அவிசாவளைக்கு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு இருக்குது. நாங்கள் வந்து உள் வெளியே வந்து சாப்பிட்டுட்டு உள்ளே போயிட்டு டிக்கெட் எடுப்போம். அது மாதிரி இந்த Colombo ஃபோர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதாங்க Colombo கோட்டை. நாங்கள் வந்து காலம்பை சாப்பிட்றதுக்காக வெளியே வந்துருக்கோம். ஸோ உள்ளே வந்து சாப்பிட்ற வெளியே வந்தால் நிறைய சாப்பாடுகள் இருக்கும். அதனால் நம்மளுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்லாம். காலையில் வந்து புரோட்டா சுத்தி மாதிரி புரோட்டா சாப்பிட்டேன். மூணு புரோட்டா வந்து நூற்றி எண்பது ரூபா. ஸோ புரோட்டா கறி எல்லாம் தந்தாங்க. சாப்பிட்டுட்டு நாங்கள் அவிசாவளைக்கு போகிறதுக்கு டிக்கெட் எடுக்க போயிட்டுருக்கோம்.
இதில் போட்டிருப்பாங்க புத்தளம் ஏழு நாற்பது, அவிசாவளை எட்டு முப்பது. ஸோ அங்கே லாபம் ஒன்பது முப்பத்தஞ்சு. நம்ம அவிசாவளைக்கு தான் போகிறோம். அதுக்கு அடுத்தது புத்தளம் போகணும். காணலையே.
டிக்கெட் வாங்கியாச்சு. டிக்கெட் வந்து விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி அறுபது ரூபா. நாங்கள் இப்போ இங்கேருந்து என்ன செய்யணும்னு சொன்னால் பத்தாம் நம்பர் பிளாட்ஃபார்ம் போய் நிற்கணும். ஆனால் பத்தாம் நம்பர் பிளாட்ஃபார்ம் தான் வந்து போட்டில் போட்டிருக்கு. இவங்க கிட்ட கேட்டால் சொல்கிறாங்க ஒன்பதாம் நம்பர் பிளாட்ஃபார்மில் போய் நிற்கலாமண்டு. ஒன்பதும் பத்தும் பக்கத்து பக்கத்தில் தான் நிற்போம். ட்ரெயின் எங்கே வருதோ அதில் ஏறி போக வேண்டியதான். அது மட்டும் இல்லாமல் இந்த அவிசாவலைங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்தளவுக்கு அழகான பிரதேசமானு கேட்டால் எனக்கு தெரியலை. நானும் இதான் முதல் தடவையாக போகிறேன்.
இரவு காட்டியிருப்பேன்.
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கு இரவு நான் உங்களுக்கு ஒரு புகையிரதத்தை காட்டியிருப்பேன்.
ஸோ இப்போ பகல் டைம் இருக்க
பகலில் முடிஞ்சால் நான் காட்டுறேன் என்று. இப்போ நான் பகலில் வந்ததால் இந்த புகையிரதத்தை உங்களுக்கு காட்டுறேன்.
எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி.
என்ன class B nine one thirty five லேண்டம் model நம்பராக இருக்குமோ? டிட்டு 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 டிட்டு. இது எக்ஸிட் ஆகி வெளியே போனால் பஸ்ஸுக்கு போகலாம். இந்த இதாலையும் போகலாம், அந்த பழையாலையும் போனால் நாங்கள்
வெளியால் போய் பஸ்ஸு பிடிச்சி கூட அவிசாவளைக்கு போகலாம். என்ன அப்படி தான் நேற்று ஒருத்தர் இருந்தால் கேட்டால் அந்த அனுப்பி விட்டார் வெளியால் போடாண்டு. நான் பஸ்ஸில் போகிறதுக்காக வரலை, எனக்கு பஸ்ஸில் போக தெரியாமல் இல்லை, நான் ட்ரெயினில் தான் போகணும் அப்படின்னு சொல்ல பிறகு ட்ரெயின் நான் ஆன்லைனில் பார்த்து காட்டினேன். காட்டின பிறகு தான் அவங்க ஓகே அப்படி இருங்க பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு கொண்டு போய் முன்கட்டால் வெளியே தள்ளிட்டு இதை பூட்டிட்டார். இப்படி தான் நடக்குது. அது பிறகு அப்படியே வெளியே உட்காந்துதான். ஆனால் நல்லா இருந்துச்சு. வெளியே இன்னொரு சேர்ந்து நிறைய என்ன சொல்கிற ஆமிக்காரர்கள் அவங்க அவங்க எல்லாருமே உட்காந்துருந்தாங்க. எல்லாருமே சேர்ந்து ஃபன்னாக உட்காந்துருந்தோம். இந்த இருக்கு தான் ஒன்பதாம் நம்பர் பிளாட்ஃபார்ம். ஸோ இங்கே தான் வருமாம் அவிசாவளைக்கு. பார்ப்போம், எட்டரைக்கு தான் வரும். நம்ம பெஸ்ட் என்ன செய்தோம்னா ட்ரிங்கோலேருந்து Colombo வந்தாங்க. ஸோ Colombo லேருந்து இந்த தெற்கு பகுதியில் கடைசி இடமான பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியத்தன் சொல்கிற இடத்துக்கு வந்து நேற்று நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். அது பிறகு இன்றைக்கு Colombo லேருந்து திரும்ப எங்கே போக போகிறோம் சொன்னால் அவிசாவளை அப்படின்னு சொல்கிற இந்த இந்த ரூட், அதாவது இந்த ரூட்டில் பிடிச்சி போக போகிறோம். ஸோ இந்த ரூட்டை முடிச்சுட்டு அடுத்தது புத்தளம் போகலான்னு தான் பிளான் இருந்துச்சு. ஆனால் புத்தளத்துக்கு சரியான மழை பெய்கிறதால புத்தளம் ரூட்டை ஜ ஜோதிச்சு கொண்டிருக்கிறேன். அப்படி புத்தளம் போக முடியலன்னு சொன்னால் நேராக மாத்தளைக்கு போயிடுவேன். ஸோ மாத்தளை போனால் அது வரை மாத்தளையிலேருந்து பதுளைக்கு வந்துடலாம். இந்த காக்கத்தை பாருங்கள், என்னவோ கேட்டுட்டு இருக்கு. என்னம்மா என்னவோ கேட்குதான்னு என்னன்னு தெரியல. அதுக்கு பிறகு நாங்கள் இந்த ஜங்ஷன்லேருந்து மாவை சந்திப்போம். அதாவது இதை முடிச்சுன்னு சொன்னால் இந்த கீழ்ப்பகுதி எதுவுமே இந்த ரெட் லைன் எதுவுமே இருக்கக்கூடாது. இதை முடிச்சிடுவோம்னு பார்க்குறேன்.
இப்போ நாங்கள் Colombo லேருந்து அவிசாவளை போனாலும் அவிசாவளையிலேருந்து Colombo க்கு திரும்ப வாரத்துக்கான ட்ரெயின் இருக்கான்னு சொல்லி ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தேன் நான். ட்ரெயின் அதாவது நாங்கள் போன ட்ரெயினே உடனே திரும்புது ஒரு அரை மணி நேரம் கழித்து. இப்போ அதிலே வந்துடலாம். டிக்கெட் பார்த்தீங்கன்னா தேர்ட் கிளாஸ் போட்டிருக்காங்க நூற்றி அறுபது ரூபா, செகண்ட் கிளாஸ் முந்நூறுரூவா. இதில் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் இல்லை. நீங்கள் ஃபர்ஸ்ட் கிளாஸில் தான் போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஸ்பெஷல் ட்ரெயின் ஒன்று போகுது அவிசாவளைக்கு. அது வந்து டூரிசத்துக்காக விட்டுருக்காங்க. அந்த ட்ரெயினில் நீங்கள் வந்து போகலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில நேரத்தில் வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. இப்போ நாங்கள் போக வேண்டிய ட்ரெயின் வந்துருச்சு. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக எட்டு முப்பது. நாங்கள் போக போகிற இந்த ட்ரெயினோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் காமினி. இது வந்து ஒவ்வொரு நாளும் அதாவது டெய்லியும் இருக்குது. டெய்லியும் எட்டு முப்பத்தஞ்சுக்கு வந்து இந்த ட்ரெயின் வந்து வளமையாகவே அவிசாவளைக்கு போகும். இது வந்து ஜென்ரல் ட்ரெயின், இது வந்து ஸ்பெஷல் ட்ரெயின்லாம் இல்லை. ஸ்பெஷல் ட்ரெயின் தான் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில வந்து ஏழரைக்கு வந்து இருக்குது ஸ்பெஷல் ட்ரெயின். அதை வந்து நீங்கள் ஆன்லைனில் புக்கிங் பண்ணிட்டு போகலாம். அந்த ட்ரெயினோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒடிசி என்று சொல்லுவாங்க. உங்களுக்கு ஆன்லைனில் புக்கிங் பண்ண தெரியலன்னு சொன்னால் நான் இப்போ வந்து ஒரு இது ஃபோட்டோ காட்டுறேன். அதில் இருக்கிற அட்ரஸை வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி போய் பார்த்து ஆன்லைனில் புக்கிங் பண்ணிக்கொள்ளுங்க.
சரி, நாங்கள் இனிமேல் வந்து இதில் என்னன்னு சொன்னால் செகண்ட் கிளாஸ் தேர்ட் கிளாஸ் இல்லை, second class third class first class இல்லை, எல்லாமே வந்து ஒன்று தான். ஆனால் தேர்ட் கிளாஸ் தான் எல்லாமே வந்து பொதுவாக ஏறி நிற்கலாம், பிரச்சனையே இல்லை. இதில் வந்து நீங்கள் வந்து ஸ்பெஷல்னு சொல்லியிருக்கு, அதாவது ஒடிசி ஸ்பெஷல்னு ஒன்று இருக்குது. அது ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வந்து போகும், காலையில் ஏழு பதினஞ்சுக்கு. அதை நீங்கள் வந்து ஆன்லைனில் புக்கிங் பண்ணிக்கொள்ளலாம்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ட்ரெயின் இல்லை. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான். ஸோ எந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு தான் நானும் வந்திருந்தேன் நான். அது வந்து டூரிசத்துக்காக விட்டுருந்த ட்ரெயின். ஆனால் அது வந்து இல்லை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளைமேட் சேஞ்சால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ட்ரெயின் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி தான் வந்து நிறைய இடங்களில் ஸ்பெஷல் ட்ரெயின் வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. டூரிசம், அதாவது வந்து டூரிஸ்ட் ஃபாரினர்ஸுக்காக வச்சிருக்க ட்ரெயின் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளைமேட் பார்த்துட்டு அவங்க வந்து கேன்சல் பண்ணுவாங்க. சில நேரத்தில் என்ன, இது வந்து இப்போ ரெகுலராக போகிற ட்ரெயின், அதனால் வந்து நாங்கள் போகலாம். இந்த ட்ரெயின் வந்து சரியாக எட்டு எட்டரைக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ எட்டரைக்கு இங்கேருந்து எடுத்து பதினோரரை போல் அங்கே போய் ரீச் ஆகும். லேட் தான், பட் இது வந்து ரெகுலராக போகிறபடியாக நம்ம வந்து வளமையாக போய் கொள்ளலாம். இந்த அவிசாவலங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப கிட்ட தான் இங்கேருந்து. ட்ரெயின் இன்னும் எடுக்கலை. ட்ரெயின் மூவ் ஆனால் உங்களுக்கு அப்படியே இந்த இடங்களோட வியூ எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெஷலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் first class, second class, third class வரைக்கும் இருக்குது. நீங்கள் ஏசியில் போகணும்னு சொன்னால் கூட நீங்கள் வந்து சாட்டர்டே இல்லைன்னா சண்டே வந்து அந்த ட்ரெயினில் வந்து புக்கிங் பண்ணலாம். ஆன்லைனில் புக்கிங் பண்ணலாம். இங்கே வேலை
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ட்ரெயினில் வந்து பார்சல் எல்லாம் ஏற்றுவாங்களாம். அதனால் எங்களை பெட்டி மாறி இருக்கட்டும். நாங்கள் முதல்ல இருந்த பெட்டி அது. அப்புறம் நாங்கள் வந்து இங்கே இந்த பெட்டிக்கு வந்திருக்கோம் எல்லாரும். இந்த ட்ரெயினை பார்த்தீங்கன்னு சொன்னால் மெட்ரோ ட்ரெயின் மாதிரி தான் இருக்குது. அதில் சேப்பெல்லாம் பார்த்தா. ஆனால் இது மெட்ரோலாம் இல்லை. கதவு வந்து என்ன சொல்ற, ரொம்ப பழமையான ஒரு ட்ரெயினுங்க. ஆனால் சேப் வந்து அப்படி இருக்குது. அதாவது என்ன சொல்ற, மக்கள் வந்து அதிக அளவில் போக்குவரத்து செய்கிறதால இந்த அமைப்போட இந்த ட்ரெயின் இருக்குது. அதை தாண்டி இந்த ட்ரெயின் வந்து அவ்வளோ புதுசாலாம் இல்லை.
மகரக பஸ் ஸ்டேஷனில் நான் தாண்டி போய் கொண்டிருக்கிறேன். நான் இப்போ இந்த ரெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே பாருங்கள், பச்சை கலரில் புட்கள் எவ்வளோ அழகாக இருக்குது சொல்லி. இப்போ நாங்கள் நிற்கிற ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னிப்பட்டியை.
கைஸ், முதலை விட போக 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 பார்த்தீங்கன்னு சொன்னால் வியூ வந்து வேறு லெவலில் இருக்குது. அந்தளவுக்கு வந்து சீனரிஸ் நிறைய வருது. அதாவது Colombo விட்டு நாங்கள் வெளியே போய் கொண்டிருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக கிராமத்து பகுதியை நோக்கி அவுட் ஆஃப் சிட்டிக்கு போய் கொண்டிருக்கோம். ஸோ அதனாலே என்ன தெரியல, இனிமேல் பாறை இடங்கள் எல்லாமே க்ரீனிஷாகவே தெரியுது. எல்லாம் வயல் குளம் பாருங்கள், அந்த வீதி அமைப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லி போ பார்ப்போம். இன்னும் என்னென்ன இடங்கள்லாம் வருது, எப்படி அழகாக இருக்க போகுதுன்னு சொல்லி. இருக்குன்னு சொல்கிற ஒரு இடம் தாங்க இது. உண்மையாக போக போக தாங்க அழகாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. உன் அழகை கூற மொழிகள் இன்றி போதாதடி. இப்போ நாங்கள் பாதுகை அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துக்கு இன்னைக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல இந்த ட்ரெயினில் ஏறுறதுக்கு அவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க உண்மையாகவே. பாதுகை, பாதுக்கை, இங்கிலீஷில் பாதுகை, தமிழில் பாதுகை. சீட்டு போயிருமோ? காட்டிட்டு வரேன். செம்ம அழகாக நடங்க. உண்மையாகவே வேறு வந்து பதுக்கை தான் இந்த ஊரோட பேர். இங்கிலீஷில் இங்கிலீஷில் பதுக்கை தான் இருக்குது, தமிழில் பாதுக்கை அப்படின்னு எழுதியிருக்காங்க. என்னன்னு தெரியலை, எனக்கு சுத்தமாக புரியலை. இப்போ நாங்கள் வந்து நிற்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னவலை. இந்த பின்னவலையில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எலிஃபண்ட் சரணாலயம், யானைகள் காப்பகம்லாம் இருக்குது. நாங்கள் வந்து இங்கே வந்து யானையை சம்மந்தப்பட்ட விளையாட்டுகள் கூட இங்கே செய்யலாம். ஒரு மிக பிரசித்தி பெற்ற ஒரு சுற்றுலாத்தலம் இருக்குது இங்கே, அதாவது யானைகள் சம்மந்தப்பட்டது. ஸோ இந்த பின்னவலை வந்து அதுக்கு சிரமம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் நம்ம நெட்டில் தேடி பார்க்கலாம், கூகுள் மேப்பில் பின்னவலைன்னு சொல்லி சர்ச் பண்ணி பாருங்கள்.
டீ எஸ்டேட்டுக்குள்ளே வந்துட்டாங்க நாங்கள். வேற லெவலுங்க இது. மஸ்ட்டு மஸ்ட்டு வேற மாதிரி ட்ரை பண்ணுங்க வந்தா கட்டாயமா. அப்பா சொர்க்கம் தான். இந்த ஒவ்வொரு மரங்கள் இருக்குது எனக்கு பெரிய மரங்கள், அந்த பெரிய மரங்கள்லையும் மிளகு கொடி வந்து படர விட்டுருக்காங்க. மிளகு கொடி இருக்கு. அடுத்த சின்ன சின்ன கிழங்குகள், ராசவள்ளி கிழங்கு இருக்கு, வெத்தலை மாதிரி அந்த கிழங்குகள்லாம் போட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு, உடகுமலைன்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு இந்தியாவில், கர்நாடகாவும் கேரளா போர்டர்ல. உடகுமலை காட்டில் வரும் பாட்டு கேட்குதுன்னு சொல்லி அந்த பாட்டு கூட இருக்கு. அந்த ஊர் மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு சும்மா அப்படி இருக்கு நேச்சர். வாவ் அந்த மாதிரி தான் இருக்கு உண்மையாவே. இதெல்லவா சொர்க்கம். உண்மையா ஸ்ரீலங்கால வந்து ஒரு உண்மையா சொர்க்கம் தான். உண்மையா என்ன சொல்றது, வேற லெவலா இருக்கு. அந்த அது சொல்றது வார்த்தையே வருது இல்லை. அது என்ன என்னன்னு வர்ணிக்கிறத. வா, நேச்சர் தாங்க எல்லாமே. இந்த மனுஷங்க மட்டும் இல்லை, நிறைய நேச்சர் அழிக்காம இருந்தாங்கன்னா இன்னும் அழகு தான் உண்மையாவே. அதுவும் இந்த ரயில்வே எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா வித்தியாசமா இருக்கு. இப்போ ஃபாரினர்ஸுக்கெல்லாம் அதெல்லாம் என்ன ரீசன், ஏன் ஃபாரினர்ஸ் வந்து இந்த ரயில்வேயை விரும்புறாங்க அப்படிங்கிற காரணத்தை நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லை to Kandy, sorry Kandy to எல்லை இல்லைன்னா badulla அந்த ரூட்ல வந்து சொல்றேன் என்ன காரணம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்றேன். ஆ அழகு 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 பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி ரூட். இந்த ட்ரெயினுக்கு மேல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டி உயரம், அப்படியே வந்து கீழ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பள்ளத்தாக்கு. இதெல்லாம் பள்ளத்தாக்கு. எனக்கு பின்புறத்தில் அப்போதான் காட்டின பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா உயரமான பகுதி. ஏன் இந்த ரூட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ட்ரெயின் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் உண்மையாக இங்கே வரும்போதே கண்டுபிடிச்சிட்டேன். அந்த அளவு இருக்குங்க அந்த அதாவது என்ன சொல்கிற, Colombo சிட்டியை தாண்டின பிறகு அவுட் ஆஃப் சிட்டி எல்லாமே அழகை வந்து அள்ளி தெளிக்குது அப்படியே. சார் அது நான் வந்து இந்த டைமிங் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே அல்டிமேட் தான். கோல்டன் டைமில் தான் வந்திருக்கேன். நினச்சி பார்க்கல அந்த வெயில் டைமில் கூட இந்த அளவுக்கு வந்து அழகாக இருக்குமா தெரியாது. இந்த மழை பெஞ்சு மிதமான காலநிலைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த காலநிலை சும்மா தரமாக இருக்குங்க. அந்த இடத்துக்கு வச்சு செய்யுது, செதுக்கி இருக்கு. இந்த ஒவ்வொரு இடமும் இயற்கை அப்படி அழகாக இருக்குது. உண்மையாக இருக்க மனுஷங்களையும் பாராட்டணும். இல்லாட்டி நம்மளாக்கெல்லாம் இந்த பெரிய மரத்தெல்லாம் வெட்டிடுவாங்க. ஸோ அப்படி இருக்குது. யா பாய். அவர் எனக்கு தெரியும், சின்ன வயசுல கிளாஸ்மேட் அந்த.
இப்போ நாங்கள் வந்து நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா கிங்குருவல் அப்படின்னு சொல்கிற இடம். உண்மையாகவே இந்த இடம்லாம் பசுமையான ஒரு அழகான இடம் தாங்க. ஓ, ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேலே நான் புல் வளர்ந்துருக்கு, எல்லாம் இறங்குறாங்க அப்படி. இந்த ஃபுல்லாக கிங்குருக்கலை தான் ஸ்டேஷன். நான் என்ன புல்லுக்குள்ளே வந்து இறக்குறாங்க அப்படின்னு யோசிச்சேன். பார்த்தா இது ஸ்டேஷன் தாங்க. பாருங்கள், நெச்சுரல் எவ்வளோ அழகாக இருக்கும். சரி, கிங்குருக்கலை பாய். ஸோ எனக்கு இதாங்க ஒரு விஷயம் புரியலை. நான் இந்த ரயில் நிற்கும் போது சொல்கிறேன், இவ்வளோ அழகான இடத்துல இருந்துட்டு ஏன் இப்படி செய்கிறாங்கன்னு உண்மையாகவே புரியலை. நான் ஓப்பனாகவே ஒரு இடத்துல பொறுமையாக இருந்து கதைக்கிறேன் இதை பற்றி. என்ன அழகுங்க இந்த இடத்துல, அழகுக்கு பஞ்சமே இல்லைங்க. கடவுளே, சே, சொர்க்கத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க மலைநாட்டு பகுதியை. அப்பா, மேலே டீ எஸ்டேட் போல இருக்கு, என்னன்னு தெரியலைங்க. இங்கே இந்த ரயில் போகிற வடிவு தாங்க. அப்பா, இதில் ஸ்ரீலங்காவில் கிஸ் ட்ரெயின்னு சொல்லி ஒரு ரூட் இருக்குது. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது. அதெல்லாம் கப்புள்ஸா ஜோடியாக போயிட்டு கிஸ் பண்ணுவாங்க வெளிநாட்டில் இருந்து வந்து. ஸோ அதுக்கு கிஸ் ட்ரெயின் ரூட்டுன்னே வச்சுட்டாங்க பேரை. அதெல்லாம் தோற்று போயிரும் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா. சீரியஸாக சொல்கிறேன், அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் உண்மையாக இந்த ஊருக்குள்ளேயும் தமிழில் போர்டு போட்டிருக்காங்கங்கிறது ஒரு ஆச்சரியம் தாங்க. ஏன்னா இந்த பகுதியில் தமிழாக்கள் இல்லை. புலப்பிட்டிய டவுன், புவக்பிட்டிய, புவக்குன்னு சொன்னால் பாக்கு, சரியா? புவக்பிட்டிய டவுன்னு சொன்னால் பாக்கு நகரம், பாக்கு நகரமா இது? அவங்க என்ன பாருங்க, புவக்பிட்டிய டவுன், சரியா? அப்படின்னு சொன்னால் புவக்குன்னு சொன்னால் சிங்களத்தில், தமிழில் வந்து பாக்குன்னு அர்த்தம். பாக்கு டவுன், பாக்கு நகரம். வரும்போது நிறைய பாக்கு மரம் இருந்தது தான். எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரப்பர், ரப்பர் மரங்கள் தாங்க.
என்னன்னு சொன்னால் இந்த அவிசாவலை அப்படின்னு சொல்கிற பிரதேசம் அதிக அளவில் வந்து ரப்பர் செய்கையும் அதே மாதிரி பெருந்தோட்ட பயிர்கள்னு சொன்னால் ரப்பர் செய்கையும் கித்தூள் அது மாதிரி ஒரு சில முக்கியமான இடங்கள் வந்து இது சிறப்பாக இருக்குது. இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குது. நான் அதை அந்த இடத்துல வச்சு சொல்கிறேன். ஒரு சில இடங்களை மேலோட்டமாக தான் சொல்லுவேன், முழுமையாக சொல்ல மாட்டேன்னு சொன்னால் இப்போ இதே மாதிரி மற்றவங்க செய்வாங்க எனக்கு தெரியும் நிச்சயமாக. ஸோ அவங்க செய்யும்போது தான் அந்த தகவல் எல்லாம் இதில் சேர்ப்பாங்க. அதனால நான் அந்த டைமும் ட்ரெயினில் தான் வருவேன். ஸோ அதனால வச்சிருக்கேன் அந்த தகவலெல்லாம் இருக்கட்டும். ஏன்னா ஒரு சில விஷயங்களை நம்மளால் நேரடியாக சொல்ல முடியாமல் இருக்குங்க. இங்கே ஒரு விஷயத்தை யோசிக்கிறனோட அந்த விஷயத்தை பார்த்து கொப்பி அடித்து செய்கிறவன் தான் பெருசாகிடுறாங்க. அது எனக்கு நிறைய வாட்டி அடிபட்டுருக்கு. ஸோ அதனால தான் இருக்கட்டும், எல்லாமே வச்சு செய்வோம். பிறகு நாங்கள் அவிசாவளை ரயில்வே ஸ்டேஷனுக்கிட்ட வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து இலங்கையில் இருக்கிற இரண்டாவது இறுதி புகையிரத நிலையத்தில் நிற்கிறோம். அதாவது முதலாவது எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து தெற்கு பகுதியில் இருக்கிற இடத்த காட்டியிருப்பேன். இது வந்து ஓரளவு மத்திய பகுதியில் இருக்கிறது, மத்திய மலைநாடுல மத்திய பகுதியில் இருக்கிறது. இதற்கு அடுத்தது ஒன்று இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் மட்டக்களப்பு, புத்தளம், திருகோணமலை, யாழ்ப்பாணம் இவ்வளவும் இருக்குது. செம்மையாக இருக்குங்க இந்த railway station. Avisawala yes success, வெற்றி. இப்போ முதலாவது சாப்பிடணுங்க. ஒரு மாதிரியா வந்து சேர்ந்துட்டோம். இனி ரிட்டன் ட்ரெயினை பண்ண டைமை பார்த்து கூட்டிகிட்டு போவோம். அவிசாவலை இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னா சரியாக பதினொன்று ஐம்பது. இந்த கென்டீன் எங்கேயாவது போர்டு போட்டிருக்காங்களா பார்க்கணும். பார்த்துருவோம். இல்லை இந்த பக்கத்தில் காணல கெண்டீனை. அதில் போட்டிருக்கு பெண்களின் முன்னால் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள்னு சொல்லி. இது வந்து இந்த பகுதியில் இருக்கிற பழைய ட்ரெயின் பற்றின ஒரு புகைப்படம் போட்டிருக்காங்க. வாக்கிங் ஒன்லி மியூசியம் இருக்கு போல இருக்கு இங்கே இங்கே மியூசியம். இப்போ பார்ப்போம் இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இன்னும் என்னென்ன இருக்குன்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். முதலாவது கெண்டின் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பகுதியிலெல்லாம் தமிழே தெரியாது யாருக்கும், எனக்கு சிங்களமே தெரியாது. அதுதான் ஃபன். கெண்டினா காணலையே. அங்கால பொருளெல்லாம் இறக்குறாங்க, அதை ஃபோட்டோ எடுத்து வந்துடும்.
என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு சுத்தமாக தமிழ் தெரியாது, எனக்கு சிங்களம் தெரியாது. நான் வந்தோடனே அதில் வந்து வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் கேட்டது வந்து கெண்டின் எங்கே இருக்குன்னு மட்டும்தான் கேட்டேன் அவர்கிட்ட. அவர் சிரிப்பு வந்துட்டு, நான் கொல்லை பசியில் இருக்கும்போது உங்களுக்கு என்ன கேள்வி வேண்டி கிடக்கு? அப்போ உடனே கெண்டின் வெளியால் அவுட் ஆஃப் சைட்னு சொன்னார். சரி, அதுவும் சிங்களத்துலாம் சொன்னார், நான் தான் உங்களுக்கு இங்கிலீஷில் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு புரிஞ்சதால நான் உடனே வெளியால் வந்துட்டேன். இங்கே இருக்குது பக்கத்தில் கெண்டின். ஸோ இதில் எதுவும் வாங்கி சாப்பிட்டுட்டு திரும்ப போய் டிக்கெட் எடுப்போம். ரிட்டன் ட்ரெயின் டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னிரெண்டு பன்னெண்டரைக்கு வந்து திரும்ப இங்கேருந்து நம்ம வந்த ட்ரெயினை வந்து போகுதாம் Colombo க்கு. ஸோ அந்த ட்ரெயினில் ஏறி போயிடுவோம். வந்து வீடியோ காணொலியெலாம் எடுத்தாச்சு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு உள்ளுக்குள்ளெல்லாம் வந்து எடுக்க வேணாமா, என்ன காரணம்னு சொன்னால் பெர்மிஷன் வேணும்னு சொல்கிறாங்க. ஸோ ரயில்வே பெர்மிஷன் வேணுமா அதுக்கு எடுக்கிறதுக்குன்னு சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல பார்ப்போம். இந்த பகுதியில் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ காணொலி எடுக்கிறேன். அதில் வந்து நான் தமிழ் பேச இவங்கெல்லாம் வித்தியாசமாக பார்க்குறாங்க. இது இது வாங்கினோம் சொசைட்டி பண்ணி சாப்பிட்டு இங்கேருந்து போய் பன்னெண்டரைக்கு ட்ரெயினாக போன உடனே நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு அதே ட்ரெயினில் ஏறி உட்காடுறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்கெட் எடுக்கணும். எடுக்கிறதுன்னு தமிழில் பேசினோடனே பயப்படுறான். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு விஷயம், இதை தூக்கி காட்டியும் அவருக்கு விளங்கலை. அவர் என்ன எல்லாரையும் கூட சொல்கிற, இவனுக்கு சிங்களம் தெரியாது, இவனுக்கு நான் என்ன விளங்கப்படுத்துறேன்னு கேட்குறாரு. அதான் நான் இங்கிலீஷில் எப்படி அடிச்சு போட்டிருக்கேனே, இதை கூட தெரியலன்னா எப்படி தனியாக சிங்களத்தை மட்டும் தெரிஞ்சு அரசாங்க உத்தியோக வேலை கொடுக்குறாங்களோ தெரியா. இதுதான் சில இடத்துல என்ன கடுப்பாகிறது. நாங்கள் இனிமேல் வந்து ரயில்வே முன்னுக்கு காட்டு இல்லாது நாங்கள் இனிமேல் அப்படி வாங்கல காட்டுறோம் உங்களுக்கு. இது வந்து இந்த இடத்துல இருக்க டைம் டேபிள் பாருங்கள். நீங்கள் எங்கேயாவது தூரத்துலேருந்து வந்தீங்கன்னு சொன்னால் போகலாம். இந்த காங்கேசன்துறைக்கு இருக்குது, அது யாழ்ப்பாணம், வவுனியா, மட்டக்களப்புன்னு சொல்லி எல்லா இடத்துக்கும் இதில் போட்டிருக்காங்க, பார்த்துக்கலாம். இங்கே இருக்குது Colombo கோட்டை. இந்த இது Colombo ஃபோர்ட்டுக்கு போட்டிருக்கு, பெட்டாக்கு. என்ன டைமில் இங்கேருந்து, அதாவது இந்த அவிசாவளைன்னு சொல்கிற இடத்துல இருந்து நாங்கள் பெட்டாக்கு போகிற ரூட் தான் இது மேலே போட்டிருக்காங்க. ஸோ இந்த டைம் டேபிளை பார்த்து நீங்கள் வரலாம். அங்கேயும் போட்டிருக்காங்க. அது வந்து லாஸ்ட்டாக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் புகையிரத சேவையால். ஆ இந்தா இருக்குது பன்னிரெண்டு இருபத்தஞ்சி. இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. சரி நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு போவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டோம். டிக்கெட் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா. அதோட இங்கே வந்து தமிழாக்கள் இருக்காங்களாங்க, அரவாசி அரவாசி தமிழாக்கள் இருக்காங்களாம். அப்போயே என்னை பார்த்து அவர் அப்படி தண்டினாரோ தெரியல, வீடியோ எடுக்க வேணாமா அதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷன் உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகுக்கு பஞ்சம் இல்லை, துப்புரவாகவும் இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவு அழகாக இருக்குன்னு சொல்லி. எல்லாமே க்ரீனிஷாக பாருங்க, அப்படியே பச்சை பசேருன்னு சொல்லி. இங்கே இந்த கிளைமேட்டே வந்து இப்படி தான் இருக்குமாங்க. இப்படியே வந்து ஒரு சில் கிளைமேட்லாம் இருக்கும் எப்பயுமே. ஸோ இந்த அவிசாவலை அப்படிங்கிற பகுதியில் வந்து தமிழாக்களும் இருக்கிறாங்களாம். எனக்கு இருக்காங்க கிட்ட ஆச்சரியம் இருந்துச்சு. அந்த அவர் பார்த்ததுக்கும் தமிழ் தெரியாமல் என்ன போட்டு தடுமாற வச்சதுக்கும். நான் தடுமாறல, நான் இதை தூக்கி காட்டிட்டு பேசாமல் இருந்தேன். வாசிக்கிறேன்னா வாசி, இல்லாட்டி கூகுள் ஸ்கேனரை வச்சு ஸ்கேன் பண்ணி பார்க்கட்டு பண்ணி.
நானும் டக்குன்னு எடுத்தேன், டக்குன்னு டிரான்ஸ்லேட்டாக எடுத்தேன், கூகுள் டிரான்ஸ்லேட்டு. இவருக்கு சிங் இவர் சொன்னார், இவனுக்கு சிங்களம் தெரியலை, என்னத்துக்கு எனக்கு வந்து நான் விளங்கப்படுத்துறதுன்னு கேட்டேன். அப்போ நான் சொல்லிச்சு, நான் என்னத்துக்கு இவருக்காக சிங்களம் படிக்கணும், நான் பேசாமல் விட்டுட்டேன். நீங்கள் வேணுமெண்டா இங்கிலீஷை படிங்க, இல்லாட்டி தமிழை படிங்கன்னு விட்டேன். அதான் வந்து சின்ன பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி சமாளித்து வந்து இப்போ ட்ரெயினில் ஏறிட்டேன். பன்னிரெண்டு இருபத்தஞ்சிக்கு வந்து இங்கேருந்து Colombo க்கு வந்து ட்ரெயின் வந்து புறப்படுது. ஸோ அவிசாவோட ரயில்வே ஸ்டேஷன் முன்பக்கம்லாம் எடுக்க முடியலை. இந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் நின்றாங்க, எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் என்னால் எடுத்து காட்ட முடியலை. என்னென்னு சொன்னால் ரயில்வேட பெர்மிஷன் கேட்டாங்க, அதுதான் சிக்கல். நம்ம வந்து அப்படி பெர்மிஷன்லாம் எடுத்து வரல. ஆனால் எல்லா இடத்துலையும் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணினாங்க. இங்கே மட்டும்தான் புதுசாக இருக்குது. பார்ப்போம் இனிமேல் வந்து என்ன வளமையாக வந்து இப்படி யாருமே செய்யலை. அது இப்படி ஒருத்தன் செய்யும் போது புதுசாக இருக்குது, அதான் எல்லாருமே இதுன்றாங்க. நேற்று வந்து அந்த தெற்கு பகுதி தொங்கலுக்கு போயிருந்தேன். அங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போயிட்டு இதை காட்டினேன். அங்கே இருக்கிற ஒரு பார்த்துட்டு சரி ஓகேன்னு விட்டுட்டாங்க. நல்லதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் விளங்கப்படுத்தினோடனே அவங்களை புரிஞ்சுட்டு ரைட்டு தான் சொல்லிட்டு பிறகு பார்த்துட்டு சேனல்லாம் பார்த்துட்டு குட்டுன்னு சொல்லிட்டு எல்லாம் விட்டுட்டாங்க. வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து அவருக்கு சுத்தமாக தமிழும் தெரியல, இங்கிலீஷும் தெரியலண்டா நான் என்ன செய்கிறது? ஒன்றும் செய்யலாது. சிங்களத்தை நான் இதுக்காக படிக்கலுமா? சரி, நம்ம இனிமேல் வந்து இதில் இருந்துட்டு எடிட் பண்ணுற வேலையை பார்க்க போகிறேன். இதோட இந்த காணொலி நான் நிறைவு செய்ய போகிறேன். இதுக்கடுத்து நான் Colombo கோட்டைக்கு போயிட்டு அங்கெல்லாம் சாப்பிட்றது வளமையாக அதே தான் இருந்துட்டு நாளைக்கு வந்து இல்லாட்டி இந்த இரவு புத்தளத்துக்கு ட்ரெயின் இருந்தால் புத்தளத்துக்கு போக போகிறோம். புத்தளத்துக்கு போயிட்டு வரும்போது அங்கேருந்து வீடியோ கவரேஜ் பண்ணிட்டு வர போகிறோம். ஸோ இதோட வீடியோ நிறைவு செய்கிறேன். உங்களோட இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லி கீழே மறக்காமல் கொமாண்டில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அவிசாவளையில் சுற்றி பார்க்குறதுக்கு என்னென்ன இடங்கள் இருக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், முதலாவது இந்த ட்ரெயின் ஜேர்னி வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். உண்மையாக நல்ல இயற்கையான பகுதிக்குள்ளால வாரம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து அந்த வாட்டர் ஆக்டிவிட்டி செய்யக்கூடிய ஒரு இடமும் இருக்குது. ஸோ அது இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரப்பர் பெருந்தோட்ட பயிர் செய்யக்கூடிய இடங்கள், கித்துல் அந்த மாதிரியான ஒரு சில இடங்கள் எல்லாம் இருக்குது இதில். அதை சார்ந்து வந்து ஒரு பூங்கா இருக்குது, ஒரு பூங்கா இருக்குது. அப்புறம் வேற ஒன்றும் இல்லை பெருசாக, இவ்வளோ தான் இருக்குது இந்த பகுதியில். என்ன இயற்கையை ரசிக்கிறதுக்கு ஒரு ட்ரெயின் பயணம் செய்யலாம், அவ்வளோதான். அதுவும் வந்து இந்த சரியான கிளைமேட்டில் வரணும், அதுதான் விஷயத்தில் இருக்குது. என்ன சொன்னால் அடிக்கிற வெயில் டைமில் வந்தீங்கன்னா இதெல்லாம் காஞ்சி போயிருக்கும். அந்த கிளைமேட்டுக்கு தான் இது வந்து உண்மையாகவே வேறு லெவல். நான் வந்தது உண்மையாக செம்ம டைமிங் தான், கோல்டன் டைம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த டைம் தான். ஸோ இதோட இந்த காணொலி நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.